உங்களுக்கு தெரியுமா Palani Murugan கோவில் எப்படி உருவானது? ஞானப்பழம் கதையின்படி விநாயகர் ஞானப்பழம் பெற்றதால் கோபித்த முருகன் கைலாசத்தை விட்டு தமிழ்நாட்டின் ஒரு மலைமேல் துறவியாக நின்றார். அப்போது சிவபெருமான் அருள் செய்து பழம் நீயே என்றார். அதனால் அந்த இடம் பழனியானது. பின்னர் சித்தர்களில் சிறந்தவர் Bhogar Siddhar இந்த மலை மேல் முருகனை நிறுவ முடிவு செய்தார். ஏன்? பழனி மலைக்கு மேலே செவ்வையின் கதிர்வீச்சு நேரடியாக விழுகிறது. அந்த செவ்வையின் அதிபதியான முருகன் அதனை தன்னுள் ஏற்று பூஜைகளால் அருளாக மாற்றி பக்தர்களுக்கு வழங்குகிறார். சாதாரண கல்லில் இந்த ஆற்றலை அடக்க முடியாது. ஆனால் பாசானத்தில் அது ரசாயன மாற்றங்களால் சக்தியாக வெளிப்படும். அதனால்தான் போகர் 9 கிரகங்களையும் பிரதிபலிக்கும் 9 பாசானங்கள் சேர்த்து நவபாசான சிலை உருவாக்கினார். இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யும் நீர் இன்று கூட மருந்து சக்தி பெற்று நோய்களை குணப்படுத்தும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் பழனி ஆலயம் வெறும் கோவில் அல்ல, அது முருகனின் தெய்வீக ஞானமும் போகர் சித்தரின் அதிசய இரசவாதம் சந்திக்கும் இடம்.